I P L வரலாற்றில் கோடி கோடியாக சம்பளம் வாங்கிய பத்து தரமான வீரர்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாரையுமே ஆச்சரியப்பட வைக்கிற அளவுக்கு எவ்வளவு கோடி ரூபாய் I P L ஹிஸ்ட்ரியில் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அதில் வந்து முக்கியமான வீரராக பத்தாவது இடத்த பிடிச்சிருக்கிறது நம்ம Dinesh Karthick. வந்து மொத்தம் எண்பத்தாறு கோடியே தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் ரூபாய் வந்து இது வரைக்குமே I P L வரலாற்றில் வந்து அவருடைய சம்பளம் வந்து வாங்கியிருக்காரு. அதனால தான் அவர் வந்து பத்தாவது இடத்துல பிடிச்சிருக்காரு. இவரே பத்தாவது இடத்துல பிடிச்சிருக்கவரே எண்பத்தாறு கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்காரே. ஸோ இன்னும் மேலே மேலே போகக்கூடிய வீரர்கள் எவ்வளவு கோடிகள் சம்பாதிச்சிருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். பட் Dinesh Karthick அவர்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து இது வரைக்குமே இவ்வளவு கோடிகள் சம்பளமாக வாங்கியிருக்காரு. யாருமே வந்து ஆச்சரியப்பட வேணாம். இன்னும் இதை விட ஆச்சரியப்பட வைக்கிற அளவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ தினேஷ் கார்த்திகை தாண்டி அடுத்து ஒன்பதாவது இடத்த பிடிச்சிருக்கிறது நம்ம ஷிகர் தவானுங்க. இவர் வந்து ஒன்பதாவது இடத்த பிடிச்சி கிட்டத்தட்ட ஓவரால் I P L சீசன்லேயே தொண்ணூத்தோரு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் இது வரைக்குமே சம்பளம் வாங்கியிருக்காரு. தவானா இவ்வளோ சம்பளம் வாங்கியிருக்காரு, அவ்வளோக்கா இவ்வளோ கொடுத்தாங்க அப்படின்னு எல்லாருமே நீங்கள் ஆச்சரியப்படலாம். ஆனால் தவானு தாங்க, தவானு தான் எவ்வளவு கோடி ரூபாய் இது வரைக்குமே I P L சீசனில் சம்பளம் வாங்கியிருக்காரு. கண்டிப்பாக இது யாராலுமே ஏற்றுக்கக்கூடிய விஷயமா இல்லை. என்னடா இது அப்படின்ற அளவுக்கு வந்து யோசிக்க வைக்கிற அளவுக்கு தவானை வந்து சம்பளத்தை வந்து வாரி குவிச்சு சொத்துக்களை வந்து சேர்த்துருக்காரு. ஸோ இவரை தாண்டி அடுத்து எட்டாவது இடத்த பிடிச்சிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம gautham gambhir. என்னது கௌதம் கம்பீரா, அவர் எப்படா இவ்வளோ கோடிகளை வந்து சம்பளம் வாங்கினாரு அப்படின்னு எல்லாருமே நினச்சிட்டு இருக்கலாம். ஏன்னா அவர் ரெண்டாயிரத்தி பதினெட்டோட I P L சீசனில் ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிட்டாரு. பட் இருந்தாலுமே அப்போ இருந்த அந்த பத்து சீசன்லையுமே கிட்டத்தட்ட தொண்ணூற்றி நாலு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் வந்து சம்பளம் வாங்கியிருக்காரு. அவர் மட்டும் ரிட்டையர்மெண்ட்டை அறிவிக்காமல் இன்னும் ஆடி இருந்தாருன்னா அவரை தாங்க ஹையஸ்ட்டாக சொத்துக்களை குவிச்சு வச்ச டாப் பட்டியலில் இவரை தான் இருந்திருப்பார். அந்த அளவுக்கு சொத்துக்களை குவிச்சு கிட்டத்தட்ட எட்டாவது இடத்த பிடிச்சிருக்காரு நம்ம gautham gambhir அவர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியன் டீமுக்கு கோச்சாக இருக்கார் கம்பீர் அவர்கள். எவ்வளவு சொத்துக்களை சேர்த்துருக்காரு பார்த்தீங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இவரை தாண்டி அடுத்து ஏழாவது இடத்த பிடிச்சிருக்கிறது நம்ம abd Villiers. எனது abd Villiers இவ்வளவு கோடிகளை வந்து சொத்துக்களாக சேர்த்துருக்காரு, அதுவும் I P எல்ல இவ்வளோ சம்பாரிச்சிருக்காரா அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துருக்கலாம். ஆமாங்க, abd Villiers நூற்றி ரெண்டு கோடியே ஐம்பத்தோரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் இது வரைக்குமே அவர் I P L வரலாற்றிலே இவ்வளவு கோடிகள் வந்து சம்பாரிச்சிருக்காரு. சொத்துக்கள் சொத்துக்கள் ஏற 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 I P L ல சம்பளம் ஏற ஏற சொத்துக்களும் அப்படி குவிச்சிட்டு வந்துட்டுருக்கு. அந்த அளவுக்கு தரமான சம்பவங்கள்லாம் பண்ணியிருக்காரு. abd Villiers கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே ஐபிஎல்லேருந்து ரிட்டையர்மெண்ட்டை அறிவிச்சிட்டாரு. அப்போ இருந்தும் கூட அவர் எவ்வளவு சேலரியை வாங்கி தரமான பிளேயரை ஏழாவது இடத்துல ரேங்க் லிஸ்ட்டில் வந்திருக்காரு. ஸோ இவருக்கு அடுத்தபடியாக எல்லாருமே எதிர்பார்க்காத ஒரு பேர் இருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆறாவது இடத்துல Sunil Narine வந்து இருக்கார். மொத்தம் நூற்றி ஏழு கோடியே இருபத்தி நாலு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய் இது வரைக்குமே IPL வரலாற்றில் Sunil Narine அவர்கள் சம்பாதிச்சிருக்காரு. அதுவும் எல்லா சீசன்லையுமே ஒரே அணிக்காக விளையாடியிருக்காரு. மொத்தம் கிட்டத்தட்ட இவ்வளவு சீசன்கள் ஆடி இருக்கு. அந்த எல்லா சீசன்லையுமே எந்த வேறு அணிக்காக ஆடாமல் கொல்கத்தாக்கு மட்டுமே இது வரைக்கும் ஆடிட்டு வந்துட்டு இருக்காரு. அவருடைய சம்பளம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு கோடிகள் சொத்துக்களை சேர்த்து ஆறாவது இடத்த பிடிச்சிருக்காரு. எல்லா பிளேயருமே இந்த அளவுக்கு சொத்துக்களை சேர்த்துருக்காங்க அப்படின்றது எல்லாருமே ஆச்சரியப்பட வைக்கிற விஷயமா தான் இருக்குது. ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்னும் முக்கியமான பிளேயர் இருக்காரு. யாருன்னு பார்த்தா நம்ம சூப்பர் கிங்ஸில் முக்கியமாக தளபதினு சொல்லக்கூடிய ravindra jadeja தாங்க அடுத்து அஞ்சாவது இடத்துல இருக்காரு. மொத்தம் IPL வரலாற்றிலேயே நூற்றி ஒன்பது கோடியே ஒரு லட்சம் ரூபாய் இது வரைக்குமே IPL வரலாற்றில் சம்பாரித்து ரேங்க்கில் அஞ்சாவது இடத்துல நம்ம ravindra jadeja இருக்கார். ஸோ இவருக்கு எங்கேயா இவ்வளோ கோடிகள் கொடுத்தாங்க அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துருக்கலாம். இப்போ ரீசனாக பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அவருக்கு பதினாறு கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு சீசனில் அவருடைய சேல்ரி பேக்கேஜ்ன்றது ரொம்ப ஹையாக போனதுனால இன்றைக்கி டாப்பில் அஞ்சாவது இடத்துல வந்து ravindra jadeja இடம் பிடிச்சிருக்காரு. தோனியை விட இப்போ அவர் தாங்க டீமில் வந்து சேலரி அதிகமாக வாங்கிட்டு இருக்காரு ravindra jadeja. ஸோ இப்போ வந்து அவர் அஞ்சாவது இடத்த பிடிச்சிருக்காரு. ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்னொரு சிஎஸ்கே பிளேயர் மிஸ்டர் IPL னு கூட சொல்லலாம், சின்ன தலைன்னு கூட சொல்லலாம், சென்னையிலேயே மோஸ்ட் வேல்யூபிள் பிளேயர்னு கூட சொல்லலாம். அந்தளவுக்கு தரமான பிளேயர் தான் நம்ம Suresh Raina. அவர் இந்த பட்டியலில் நாலாவது இடத்த பிடிச்சிருக்காரு. மொத்தம் IPL வரலாற்றில் நூற்றி பத்து கோடியே எழுபத்தி நாலு லட்சம் ரூபாய் இது வரைக்குமே IPL லிஸ்ட்டில் வந்து அவர் சம்பளம் வந்து வாங்கியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் வந்து அவர் ப்ளே பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிட்டாரு. அந்த ஆண்டுகள் வரைக்குமே கிட்டத்தட்ட இவ்வளவு கோடிகள் சம்பளம் வாங்கியிருக்காரே, இன்னும் இருந்ததா இன்னும் எவ்வளவு கோடிகள் சம்பளம் வாங்கி டாப்புக்கு கூட போயிருக்கலாம். அந்த அளவுக்கு சொத்துக்களை வந்து குவிச்சு வச்சிருக்காரு நம்ம சின்னத்தலை Suresh Raina. இப்போ அவர் வந்து இந்த நாலாவது இடத்த பிடிச்சிருக்காரு. ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு முக்கியமான பிளேயர் தாங்க வந்திருக்காங்க. வேறு யாரும் இல்லைங்க, நம்ம Virat Kohli மூணாவது இடத்த பிடிச்சிருக்காரு. மொத்தம் நூற்றி எழுபத்தி மூணு கோடியே இரண்டு லட்சம் ரூபாய் இது வரைக்குமே சம்பளம் வாங்கியிருக்காரு IPL வரலாற்றிலே. என்னடா அது கோலி தானடா டாப்பில் இருந்திருக்கணும், அவ்வளோதான்டா அதிகமாக வந்து சம்பளம் வாங்கியிருக்கணும் அப்படின்னு எல்லாருமே நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் இது வரைக்குமே Virat Kohli அவர்கள் ஒரே டீமுக்காக மட்டும்தான் விளையாடி இருக்காரு. ஸோ அவருடைய ஊதியம் என்பது மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை அதிகரித்து வருமே தவிர இருபது கோடியே முப்பது கோடியெல்லாம் போக மாட்டார். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இப்போ வந்து பதினஞ்சு கோடி ரூபாய் வாங்கிட்டு இருக்காரு. அதனால தான் இவருடைய ஊதியம் இவ்வளோ கம்மியாக இருந்திருக்கு. அப்படி இல்லாத பட்சத்தில் அவர் ஆக்ஷனில் மட்டும் வந்திருந்தாருன்னா அவருடைய சம்பளமே இந்நேரத்துக்கு வேற லெவலில் போய் டாப்பில் இருந்திருப்பார். இப்போது இவர் மூணாவது இடத்த பிடிச்சி இவ்வளோ கோடி ரூபாய் சொத்துக்களை வந்து IPL வந்து சம்பாதிச்சிருக்காரு. ஸோ இவருக்கு அடுத்தபடியாக டாப்பில் இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிஎஸ்கே அணியின் முன்னாள் கேப்டன் மகேந்திர சிங் தோனி, தல தோனின்னு கூட சொல்லலாம். அவர் தாங்க இந்த பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. மொத்தம் இது வரைக்குமே நூற்றி எழுபத்தாறு கோடியே எண்பத்தி நாலு லட்சம் ரூபாய் இது வரைக்குமே IPL வரலாற்றில் சம்பளமாக வாங்கியிருக்காரு. ஸோ தோனி அவர்கள் இவ்வளவு சம்பளம் வாங்கியிருக்காரு அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்க்கலாம். பட் இருந்தாலுமே இவ்வளோ சம்பளம் வாங்கி ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காரு நம்ம தலை தோனி. அவரை அடிச்சுக்க ஆளே கிடையாது. அவருடைய சொத்து மதிப்பு IPL வரலாற்றிலே இவ்வளவு கோடிகள் வந்து வருமானம் இருக்குது. அதனை தாண்டி ஃபஸ்ட் இடத்துல யாராக இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் எல்லாருமே எதிர்பார்க்கலாம். ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறது நம்ம Indian captain Rohit Sharma, hitman Rohit சர்மான்னு கூட சொல்லலாம். அவர் தாங்க இந்த பட்டியலில் டாப்பில் இருக்கார். இது வரைக்குமே IPL வரலாற்றில் நூற்றி எழுபத்தெட்டு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் இது வரைக்குமே வருமானம் வந்து சம்பளமாக வாங்கியிருக்காரு. ஓவரால் IPL சீசன்லேயே சம்பளம் வாங்கிய அதிக வீரர்களில் இவரை தாங்க டாப்பில் இருக்கார். இவரை அடிச்சுக்க ஆளே கிடையாது. மொத்தம் இது வரைக்குமே இவ்வளவு கோடிகள் வாங்கியிருக்காரு. ரீசெண்டாக இப்போ மூணு வருஷமாக பார்த்தீங்கன்னா அவருடைய மும்பையில் அவருடைய சேலரி பார்த்தீங்கன்னா பதினாறு கோடி ரூபாய். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சேலரி வந்து ஆட் பண்ணால் இவருடைய டாப்பில் வந்து இவர் தான் இருக்க போகிறாரு. கண்டிப்பாக ஒன்று தொண்ணூறுக்கு பக்கம் வந்து இவருடைய சேலரி மதிப்பு வந்து போயிடும். இன்னும் வரக்கூடிய சீசனில் பார்த்தீங்கன்னா அவருடைய மதிப்புகள் உயர்ந்து கொண்டே போகும். கூடிய விரைவில் அவர் வந்து இரநூறு கோடியை தொட போகிறாரு IPL வரலாற்றில். IPL வரலாற்றில் இரநூறு கோடியை தொட்ட முதல் வீரர் என்ற பெருமையை ரோஹித் சர்மாவுக்கு சாரணும். அது கூடிய விரைவில் நடைபெறப் போகிறது மக்களே. ஸோ நம்ம வந்து IPL ஹிஸ்ட்ரிலேயே அதிக சேலரி வாங்கிய டாப் டென் வீரர்களை பற்றி நம்ம பார்த்தோம். இந்த பட்டியலில் இவங்களுடைய வருமானம் இவ்வளோ இருக்கா அப்படின்ற உங்களை ஆச்சரியப்பட வைக்கிற அளவுக்கு எந்த பிளேயருடைய வருமானம் இருந்துச்சு அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.